அம்பாறை மாவட்டத்தில் ஹரிஸ் என்ற எம்பி, பொத்துவில் தொகுதியில முஷாரத் என்ற எம்பி, பச்சைப்படு பிற்போக்குவாதியான ஒரு இனத்துவேசி. நாங்க மதத்தால மதத்தால வேறுபட்டவர்களை ஒழிய இனத்தால ஒன்றுபட்டவர்கள் தமிழர்கள். நீங்க முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கிறாது, நீங்க முஸ்லீம் இல்லையா? எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இப்ப அந்த சாத்தான் நல்லமா அல்லது இந்த பேய் நல்லமா அல்லது அந்த சனியன் நல்லமான்னு பார்த்தா தீபாவளிக்கு தீர்வை பெற்று தரலாம், கார்த்திகை பிள்ளை வீட்டுக்கு தீர்வை பெற்று தரலாம், தைப்பொங்கலுக்கு தீர்வை பெற்று தரலாம், சித்திரை வருடத்துக்கு தீர்வை பெற்று தரலாம் என்று சொல்லி தமிழ் கட்சிகள் காலாகாலமாக எமது மக்களை ஏமாற்றியதன் விளைவு, அதால ஏற்பட்ட விளைவு மக்களின் அவல நிலை. தீபாவளிக்கு தீர்வை பெற்று தரலாம், கார்த்திகை பிள்ளை வீட்டுக்கு தீர்வை பெற்று தரலாம், தைப்பொங்கலுக்கு தீர்வை பெற்று தரலாம், சித்திரை வருடத்துக்கு தீர்வை பெற்று தரலாம் என்று சொல்லி விட்டாத கனிக்கு கொட்டாவி விட்ட மாதிரி நாங்க ஏமாந்ததுதான் மிச்சம். இன்னைக்கு ஏமாந்து ஏமாந்து ஏமாத்தத்தின் உச்ச விளிம்புல தமிழ் மக்கள் இருக்கிற இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் நாங்க தான், மக்கள் தான் காரணம். ஏமாறுறவன் ஏமாத்துறவன் இருக்கும் வரைக்கும், ஏமாறுற நாங்க இருக்கும் வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான். இது யதார்த்தம். சோ இனிய மேலும் எங்கட மக்களை ஏமாற விட முடியாது. வடக்கு கிழக்கு மலையகம் தோறும் தமிழ் மக்களை ஹீரோஸ் பாரம் எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக வடக்கு கிழக்கு தமிழ் மலையகம் சார்ந்த தமிழ் மக்களை இன்றிலிருந்து முழுமையாக ஹீரோஸ் பாரம் எடுத்து விட்டது ஈழவர் ஜனநாயக முன்னணி. அந்த மக்களுடைய இன்ப துன்பங்கள் கஷ்ட நஷ்டங்கள்ல நாங்க நிச்சயமாக பங்கு கொண்டு அந்த மக்களுக்கான தேவையை எந்த அளவுக்கு வென்று கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெல்லக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இருக்கு. அதற்கான அதிகாரத்தை பெற்றுக் கொள்றதுக்கு தான் இந்த பொதுச்சபை ஒன்று கூடல், அதற்கான நிர்வாக அலகு. அது மட்டுமில்லை, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரு ஆதரிக்கலாம் எவரை ஆதரிக்க கூடாது என்று கலந்து ஆலோசித்து ஆலோசித்ததன் அடிப்படையில் எல்லா மட்டையும் ஒரு குட்டைக்குள்ள உருண மட்டும்தான். இப்ப அந்த சாத்தான் நல்லமா அல்லது இந்த பேய் நல்லமா அல்லது அந்த சனியன் நல்லமான்னு பார்த்தா ஏதோ இந்த சாத்தான் அந்த பேயை விட சனியனை விட இது கொஞ்சம் நல்லது மாதிரி தெரியுது. அந்த அடிப்படையில தற்போதுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கலாம்னு சொல்லி ஏகமனதாக பொதுக்குழு தீர்மானம் எட்டியுள்ளது.
அவரை காரணம் அவரை ஆதரிக்க வேண்டிய சில காரணங்களும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல வந்து நாடு வறுமையில புரையோடிக்கொண்டு அறகல போராட்டம் என்று சொல்லி இந்த நாட்டை இன்னொரு தலைமைக்கு கையளிக்க வேண்டும் என்று கோட்டாபயா ஜனாதிபதி எத்தனிக்கிற வேளையில அனைத்து கட்சி தலைவர்களும் ஓடி ஒளிந்ததன் காரணமாக தற்போதுள்ள ஜனாதிபதி அது மேதகு ரணில் விக்ரமசிங்க பாரம் எடுத்து இன்னைக்கு பெட்ரோல் போலினா அல்லது டீசல் மண்ணெண்ணெய் போலின இல்லாம ஆக்கியிருக்கிறார். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான பால்மாக்கு தட்டுப்பாடு அலைஞ்சி திரிஞ்ச ஒரு வியூகம் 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 இருந்தது. இன்றைக்கு பால்மா கிடைக்கக்கூடிய வண்ணம் இருக்கு. ஆனா விலை விலை ஏற்றமா இருந்தாலும் மக்களுக்கான தேவை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அளவுக்கு தன்னம் இந்த நாட்டை கொண்டு வழிநடத்திருக்கிறார் ஜனாதிபதி, தற்போதுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஆகவே இந்த ஒன்றரை வருட காலத்துக்குள்ள இவ்வளவு அபிவிருத்தியையும் சில நல்ல வேலை திட்டங்களையும் செய்து முடித்த ஜனாதிபதிக்கு இன்னும் ஒரு ஐந்து வருட காலம் நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவரால் ஒரு கணிசமான அளவு இந்த நாட்டையும் மக்களையும் ஒரு ஒற்றுமை பாதத்தில் மட்டுமில்லை முன்னேற்ற முடியும் என்ற ஒரு எண்ணத்தோட்டம் எங்களுக்கு இருக்கு. அதன் காரணமாகவே நாங்கள் அவரை ஆதரிக்கிறதுக்கு எத்தனிக்கிறோம் எத்தனிக்கிறோம். அது மட்டுமில்லை, முழுமையான ஒரு தீர்மானமும் அதுதான். எதிர்வரும் தேர்தலில் வடக்கு கிழக்கு மலையகம் தோறும் ஹீரோஸ் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியை ஆதரிக்கும்.
அரசியல் தீர்வு குறித்து ஈரோஸின் தற்பொழுது நிலைப்பாடு என்ன? பதிமூன்று குறித்து தற்பொழுது பேசப்படுகின்றது. ஈரோஸின் நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன?
உங்களுக்கு தெரியும், இது சாதாரண ஒரு பாமரமானுக்கும் தெரியும். தென்கிழக்கு ஆசிய நாட்டுகளை ஒரு நாடு ரெண்டா பிரிய முடியாது. இது வரலாறுமே மட்டுமில்லை, யதார்த்தமும். இலங்கையில வடகிழக்கு மாகாணம் இணைந்து பதிமூன்று அல்லது பதிமூன்று பிளஸ் கொண்ட ஒரு நிர்வாக அலகு வரும் என்று சொன்னா இந்தியாவுல தமிழ்நாடு பிரியும். இதுதான் யதார்த்தம். சோ இந்தியா தமிழ்நாட்டை பிரிக்க தயார் இல்லை. அதே மாதிரி இலங்கையில வடகிழக்கு மாகாணத்தை பிரிக்கிறதுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடு தயார் இல்லை. கடந்த கால வரலாறுகள் அந்த ஜனாதிபதி ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பதிமூன்றாவது திருத்தி சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், இல்ல பதிமூன்று பிளஸ் நாங்க தருவோம் என்று சொல்லி எல்லாம் பேக்காட்டி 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 மக்கள்கிட்ட வாக்குகளை வசூலிச்சு கொண்டு பாராளுமன்ற கதிரையையும் ஜனாதிபதி கதிரையையும் சூடாக்கி போட்டு போன தலைவர்கள் எத்தனையோ பேர். இனி வரப்போற தலைவர்கள் வந்து இங்க பதிமூன்று தர போறதும் இல்லை, பதிமூன்று பிளஸ் தர போறதும் இல்லை.
விலங்குதானே. ஐக்கிய இலங்கைக்குள்ள வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள மாகாண சபைக்கு என்ன அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளலாம், எங்கட தமிழ் மக்களை எப்படி வாழ வைக்கலாம், எங்கட தமிழ் மக்களுடைய பசி பட்டினியை எப்படி போக்கலாம், எங்கட தமிழ் மக்கள் எப்படி இழந்த காணிகளை எப்படி மீட்டெடுக்கலாம் என்ற ஒரு பாதையைத்தான் நாங்க சரியா தெரிவு செய்ய வேணும். அதை தெரிவு செய்து கொண்டுதான் நாங்க யாரையும் ஆதரிக்கலாம் ஒழிய எழுந்தமனமாக ஹீரோ கண்ணை மூடிக்கொண்டு யாரையும் யாரையும் ஆதரிக்கிறதுக்கும் தயார் விலங்குதானே. இன்றைக்கு பதிமூன்றாவது திருத்தி சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவார் ரணில் விக்ரமசிங்கா அல்ல சஜித் அல்ல பதிமூன்று பிளஸ் தருவார். எல்லாரும் வாக்களிங்கன்னு சொல்லி பொய் வாக்கு கொடுத்து வாக்க வசூலித்து தார வாக்கு கொடுக்கறதுக்கு ஹீரோஸ் தயார் இல்லை. நடக்கக்கூடிய எது நடக்குமோ அதன் ஊடாக பயணிக்கத்தான் ஹீரோஸுக்கு தெரியும். அதான் யதார்த்தம், அதான் வரலாறுகளும். சோ ரணில் விக்ரமசிங்கவாலையும் பதிமூன்று கொடுக்க போறதும் இல்லை, சஜித் வந்தாலும் கொடுக்க போறதும் இல்லை, சிங்கள தேசிய பேரினவாதிகள் அதை வழங்குறதுக்கு விட போறதும் இல்லை. இதுதான் உண்மை, யதார்த்த நிலை இதுதான். ஆகவே தீர்வு கூடிய விரைவில் ஒரு தீர்வை எட்டு மணி நினைக்கிறேன் நான். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற தீர்வு கிடைக்குமான்றதுதான் சாத்தியப்படாது. இன்னைக்கு போலீஸ் போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் என்ற வட்டத்துக்குள்ள நாங்க நிற்கிறோம். மத்திய அரசும் பெரும்பான்மையினமும் பேரினவாதிகளும் வந்து போலீஸ் அதிகாரத்தையும் காணி அதிகாரத்தையும் தர முடியாது என்ற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப அதுல ஒரு இழுபறி ஒன்று இருக்கு. இப்ப அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று தெரியல. இப்ப நரேந்திர மோடி பாரத பிரதமரும் கடந்த வருடங்கள்ல இங்க வந்து பதிமூன்றை உடனடியாக கொடுக்க வேணும், ரணில் விக்ரமசிங்கவா கூப்பிட்டு சொன்னதும் அதுதான். அதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியையும் கூப்பிட்டு சொல்ற நேரம் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி என்ன சொன்னவர், நான் பதிமூன்று இல்ல பதிமூன்று பிளஸ் கொடுப்பேன்னு சொன்னவர் இல்லையா? எங்க பதிமூன்று பிளஸ், எங்க பதிமூன்று? இருந்ததையும் இழந்தாய் போச்சு. இதே சஹரான் குரூப் என்ற சஹரான் குரூப் இங்க இருக்கு, ரைட்? அங்க ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்தை கலையை ஹீரோசால முடியும். நான் சொன்னேன், நான் அரசாங்கத்துக்கு நான் சொன்னேன், நான் எங்களுக்கு கை துப்பாக்கி வழங்குங்க ஒரு பத்து பேருக்கு, நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தர்றேன்னு சொல்லி அரசாங்கம் அதை கேட்கல. அதுக்கு நான் என்ன செய்யலாம்? இன்றைக்கு புள்ளையான் போன உடனே புள்ளையான அடிச்சு கலைக்கிற அளவுக்கு வந்துச்சு நிலைமை. இன்றைக்கு உங்களுக்கு தெரியாது, அம்பாறை மாவட்டத்தில் ஹரிஸ் என்ற எம்பி, பொத்துவில் தொகுதியில முஷாரத் என்ற எம்பி, பச்சைப்படு பிற்போக்குவாதியான ஒரு இனத்துவேசி விளங்குதானே. இன்றைக்கு பொத்துவில் உங்களுக்கு தெரியும், கனகர கிராமம், செங்காமம், ரொட்டை, ஜெயிக்கான்னு சொல்லி பல கிராமங்கள், தமிழ் மக்களோட கிராமங்களை இன்றைக்கு சூறையாடி விளங்குதானே தாரவாத்து கொடுத்து கொண்டிருக்கிற இந்த ஹரிஸ் எம்பி, இந்த முஷாரத்தை நான் பல தடவை கண்டிச்சு. நான் நான் இதுலையும் விடுற ஒரு எச்சரிக்கை ஹரிசுக்கும் முஷாரத் எம்பிக்கும் உங்களோட உங்களோட அட்டாசங்களை நீங்க உங்களை கூட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள வேணும். ரைட்? அப்பாவி தமிழ் மக்கள் மேல திணிக்க கூடாது அம்பாறை மாவட்டத்துல. இதை மற்ற சமூகம், மற்ற அரசியல் கட்சி, மற்ற அமைப்புகள் கேட்காம இருக்கலாம். ஆனா ஹீரோஸ் கேட்கும், ஹீரோஸ் நிற்கும், ஹீரோஸ் மோகம் கொடுக்கும். ஹரிசுக்கும் முஷாரத்துக்கும் கொடுக்கிற கடைசி எச்சரிக்கை, நாங்க மதத்தால மதத்தால வேறுபட்டவர்களை ஒழிய இனத்தால ஒன்றுபட்டவர்கள் தமிழர்கள். நீங்க முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கிறாது, நீங்க முஸ்லீம் இல்லையா? ரைட்? அதை கட்டவிழ்த்து விட வேணாம். நான் இனி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு. நீங்க முஸ்லீம் மட்டும் மக்களை பிரிக்க கூடாது. நீங்க இஸ்லாமியர்கள். ஒரு உண்மையில ஒரு புனிதமான இஸ்லாமிய மதம் குர்ஆன்ல நல்லதான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நல்லதான் போதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்க அரசியலுக்காக பிரிச்சு தாரவாக்குறீங்க. ரைட்? இனிமேல் வடகிழக்கு மலையங்கள்ல வந்து தமிழ், முஸ்லீம், சிங்களம் என்ற பேதம் இருக்கிறாது, ஜாதி பேதம் இருக்க முடியாது. தயவு செய்து முஷாரத்துக்கு நாம் ஒரு கடைசி எச்சரிக்கை. அது மட்டுமில்லை, இன்றைக்கு கல்முனை பிரதேச தமிழ் பிரதேச செயலகம் முப்பத்தி எட்டு நாற்பது வருட காலமாக அந்த பிரதேச செயலகம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தோடு உருவாக்கப்பட்டது. லவ்கோல பிரதேச செயலகம், பொத்துவில் பிரதேச செயலகம், பாரதி பிரதேச செயலகம், நாவிதம்பள்ளி பிரதேச செயலகம், கோட்டமாவடி பிரதேச செயலகம், அதே வேளையில கல்முனை பிரதேச செயலகம், தமிழ் வடக்கு பிரதேச செயலகம். மற்ற பிரதேச செயலகம் எல்லாம் கணக்காளரோட அந்த முழுமையான ஆளுமைக்குள்ள செயற்பட்டு கொண்டதுக்கு கல்முனையில மாத்திரம் ஏன் அது வருது இல்லை? இந்த முஷாரத் என்ற ஒரு படு பிற்போக்குவாதே, அந்த முஷாரத் என்ற ஒரு இனத்துவேசி, உங்களோட இனத்துவேசத்துக்கு எல்லாம் கெதியா நான் வைப்பேன் ஆப்பு, அதுல மாற்று கருத்து இல்ல.